Hi students, welcome to Muppadai Training Academy. புதிய வினாக்களுடன் புதிய எஸ்ஐ அல்டிமேட் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஓகே, இன்னைக்கு சமூக அறிவியல்ல ரொம்ப முக்கியமான டாபிக் என்னது? பாலிட்டி கிடையாதுப்பா, இது ஐஎன்எம். ஓகேங்களா? ஐஎன்எம் பார்க்குறோம். ஓகேங்களா? ஐஎன்எம் ஃபுல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா எப்பவும் போலதான் சொன்ன மாதிரி கொஞ்சமான புதிய வினாக்களாக புதிய ஸ்டாண்டர்ட்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வினாக்கள் புதுசா வச்சிருக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்க. புதிய வினாக்கள் இடையில அங்கங்க வரும். ஒரு சில வினாக்கள் கேள்விப்பட்ட வினாக்களா இருக்கும். ஆனா இப்படியும் படிக்கிறதுக்காக புதுசா வச்சிருக்கோம். சரிங்களா? ரைட்டா? ஃபர்ஸ்ட் பேர் இல்லாம ஐஎன்எம் தான் நமக்கு இந்த லாஸ்டா கேட்ட பிசி எக்ஸாம்ல அதிகமா கேட்டாங்க. ஹிஸ்டரி கொஞ்சம் ரொம்ப கம்மியா கேட்டு ஐஎன்எம் ஏரியா தான் ரொம்ப அதிகமா கேட்டாங்க. இயர் வச்சு அதிகமா கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஐஎன்எம் ஃபோக்கஸ் பண்ணி கொஸ்டினை பார்க்கலாம். ஓகேங்களா? எப்பவும் போல ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்ப, அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு வந்துடுறீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கேள்வினா, தேச பந்து யார்? கமெண்ட் பண்ணுங்க. கொஸ்டின் பேர் தான். லாஸ்டா ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பேன், ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்லுவேன், அதுக்கு கமெண்ட் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேர் தான், பின்வருவனவற்றில் கால வரிசைப்படுத்துக, குரோனாலஜிக்கல் ஆர்டர். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கம்பல்சரி வரும். பிசில எதிர்பார்த்தா வரல, எஸ்ஐக்கு எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின், ஏதாவது ஒரு கொஸ்டின். இப்போ எப்படி எழுதணும் தெரிஞ்சுக்கணும். கால வரிசைப்படுத்துங்கன்னா கம்மியான வருஷத்துல இருந்து அதிகமான வருஷம். ஓகே, எது ஃபர்ஸ்ட் நடந்தது, எது செகண்ட் நடந்தது, அந்த ஆர்டர் தான். ஓகேங்களா? அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மொட்டையா ஒரு நாலு இயக்கத்தோடைய பெயர் கொடுத்துருக்காங்க. அப்ப அதை கால வரிசைப்படுத்துறாங்க. அப்ப அதுக்கு இயர் படிக்கணும். ஓகே, அதை பார்க்கலாமா? இப்ப பிரம்ம சமாஜம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ராஜாராம் மோகன் ராயால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து பிரார்த்தன சமாஜம். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஆத்மராம் பாண்டுரங்கா என்பவரால் உருவாக்கப்பட்டது பிரார்த்தன சமாஜம். ஓகேங்களா? இந்த ரெண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆரிய சமாஜம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு ஆரிய சமாஜம். இது வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதியால் உருவாக்கப்பட்டது. இது மூணு மேக்சிமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒண்ணு மட்டும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. மேபி இது வந்து லெவன்த் டுவெல்த் புக்ல தான் இருக்கும். ஓகேங்களா? டென்த் புக்ல இருக்காது. ஓகேங்களா? சாரதா சதன்ங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம பண்டித ராமாபாய், இது மட்டும் புதுசுதான் எழுதி போட்டுறேன். ஓகேங்களா? பண்டித ராமாபாய் அப்படிங்கிற ஒரு நபரால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட். அது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது சாரதா சதன். ஓகேங்களா? இது மட்டும் புதுசு. இது பெண்களுக்கான ஹோம் ஃபார் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த அந்த இது. ஓகேங்களா? அப்ப இதுல மேக்சிமம் எல்லா இயக்கமுமே பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பம்பாயை சுத்தி தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஆரிய சமாஜம் பம்பாய் தான், பிரார்த்தனா சமாஜம் பம்பாய் தான், சாரதா சதன் கூட பம்பாய் தான், பிரம்ம சமாஜம் மட்டும்தான் கல்கத்தா. ஹெட் குவார்டர்ஸ் பாத்துக்கணும், எந்த இடத்துல நடந்தது பாத்துக்கணும். கல்கத்தால மட்டும்தான் பிரம்ம சமாஜம். மீதி எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு எங்கதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பை. ஓகே, அதாவது பம்பாயில தான் நடைபெற்றது. ஓகேங்களா? இது காலவரிசைப்படுத்தலாமா? ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும் பிரம்ம சமாஜம் தான். அப்போ ஆப்ஷன் எல்லா ஆப்ஷன்லையும் ஒண்ணுதான் இருக்கு, எலிமினேட் பண்ணவே முடியாது. அடுத்து இருபத்தி எட்டுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழு வருது. ஓகேங்களா? அப்புறம் ரெண்டு அடுத்து. ஓகேங்களா? ஆப்ஷன் எலிமினேட் பண்ணலாமா? இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு, அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன் வராது, எலிமினேட் பண்ணிக்கலாமா? அடுத்து பாத்தீங்கன்னா ஆரிய சமாஜம். ஓகேங்களா? அடுத்து நாலு, அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா மூணு. One two four one two four three. ஓகேங்களா? Option D. ஓகேங்களா? One two four three. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, காலவரிசை ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரைட்டா? அதே மாதிரி ஒவ்வொரு இயக்கம், இது இது மட்டும் கிடையாது, நிறைய இயக்கம் இருக்கிறது. நலம் நாம்தாரி இயக்கம், நிரங்காரி இயக்கம், அது வந்து சீக்கிய இயக்கத்துல, அதே மாதிரி அதிகாரி இயக்கம், நிறைய இயக்கங்கள் இருக்கு. எல்லா இயக்கங்களோட இயர் யார் உருவாக்குனாங்க மேக்சிமம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, எளிமையான கொஸ்டின் தான், நீங்க எதிர்ப்பு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆனா ஈஸியா அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? Who represented Women Organization of India in the second round table conference? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார் அப்படின்னு கேட்கிறாங்க. டைரக்ட் கொஸ்டின். ஓகேங்களா? இப்ப பெண்கள் அமைப்புனாலே ஒரு பெண்ணாதான் இருக்க முடியும். நாலு ஆப்ஷன் பாருங்க, எல்லாமே பெண்ணாதான் இருக்கு, ஒண்ணும் செய்ய முடியாது. ஓகேங்களா? இப்போ எதுக்கு எடுத்தாலும் பெண், முதல் பெண் அப்படி இப்படி அப்படி இந்த மாதிரி மாதிரி படிச்சிருப்போம்னா முத்துலட்சுமி ரெட்டியை படிச்சிருப்போம், டக்குன்னு முத்துலட்சுமி ரெட்டின்னு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அப்போ அவங்க வரல. இந்த கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? அவங்கதான் வந்து வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல பெண்களின் பிரதிநிதியா கலந்துக்குவாங்க. காந்தி கலந்துக்குவாரு. சார் அப்ப சரோஜினி நாயுடு காங்கிரஸ் தானே? காங்கிரஸ் தான். நமக்கு தெரியும் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல மட்டும்தான் காங்கிரஸ் கலந்துகிட்டது. ஆனா அதுலயே நம்ம எழுதியிருப்போம் காங்கிரசின் ஒரே பிரதிநிதி, சோல் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரே நபராக தான் காந்தி கலந்துகிட்டார். ஆனா கூட சரோஜினி நாயுடு கூட்டி போயிருப்பார். ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பிரதிநிதியாக அவங்க வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? இது முக்கியம். மேற்படி இரண்டாவது வட்டமேசை மாநாடு முப்பத்தி ஒண்ணு அவங்களே சொல்லிட்டாங்க. மொத்தம் மூணு வட்டமேசை மாநாடு. ஏன் ரொம்ப முக்கியம் இல்ல? முப்பது, முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு, மூன்று வட்டமேசை மாநாடு. ஓகேங்களா? இந்த ரெண்டு வந்து லாஸ்ட் ரெண்டு வட்டமேசை மாநாடு நவம்பர் நடந்திருக்கும். லாஸ்ட் இது முதவும் கடைசியும். இது மட்டும் பாத்தீங்கன்னா செப்டம்பர் நடைபெறும். ஓகேங்களா? மந்த் லைட்டா பார்த்து வச்சுக்கோ. சரிங்களா? இது மட்டும் செப்டம்பர் நடைபெறும். ஓகேங்களா? அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா வேற மொத்தமா வட்டமேசை மாநாடு எதுக்காக? ஓகேங்களா? மூன்று வட்டமேசை மாநாடு கலந்துகிட்டவர் கேள்வி கேட்பாங்க. அம்பேத்கர் ஊருக்கே தெரியும். ஓகேங்களா? முதல் வட்ட இரண்டாவது வட்டமேசை மாநாடு நம்ம இவரு அவர் பேர் என்ன? காந்தி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வட்டமேசை மாநாடு எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா திணறக்கூடாது. ஓகேங்களா? திணறவே கூடாது, ஈஸியா டேக்கிள் பண்ணுங்க. வட்டமேசை மாநாடு எதுக்காக? இப்போ வட்டமேசை மாநாடுக்கு முன்னாடி என்ன நடந்தது? இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் கமிஷன் நடந்தது. அந்த சைமன் கமிஷன் இருபத்தி ஏழு இந்தியாவுக்கு, இருபத்தி எட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ரிப்போர்ட் சப்மிட் பண்ணது. அந்த சைமன் குழுவின் அறிக்கையை விவாதம் செய்வதற்காக நடத்தப்பட்டதுதான் இந்த வட்டமேசை மாநாடு. ஓகேங்களா? புரியுதா? ஓகேங்களா? அப்ப வட்டமேசை மாநாடு எதுக்குன்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? எல்லாத்துலயுமே பிரிசைடட் பை ராம்சே மெக்டொனால்ட், அவர் தான் வந்து தலைமை தாங்குவார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க, சௌரி சௌரா நிகழ்ந்த தற்போதைய இந்தி மா இந்திய மாநிலம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சௌரி சௌரா பேர் மறக்கவே கூடாது, மறக்கவும் மாட்டேங்க படிச்சவங்க எல்லாருமே. அப்ப எதுக்காக நடைபெற்றது? அப்போ நம்ம புக்கு டேட் அடிப்படையில பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஆனா நீங்க கூகுள் வெப்சைட் எல்லாத்துலயும் போய் பாத்தீங்கன்னா பிப்ரவரி நாலு தான் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு நம்ம புக்கை எடுத்துக்கலாம். பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்தது. என்ன சார் பெரிய சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் தான் ஒரு பெரிய போராட்டத்தை நிப்பாட்டி வச்சது. அதுதான் சௌரி சௌரால நைட்டு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல இந்திய போராட்டக்காரர்களுக்கும் போலீஸுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டது. அந்த மோதல் காரணமாக அந்த வருஷத்துல இருபத்தி ரெண்டு பேர், நல்ல கவனி, இருபத்தி ரெண்டாம் வருஷம் நடந்தது, இருபத்தி ரெண்டு பேர் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காவலாளிகள் இறந்து போய்விட்டார்கள். ஓகே, இறந்துட்டாங்க. இதுக்கு இத ஒரு அஞ்சு நாள் கழிச்சு காந்திக்கு இந்த நியூஸ் வருது. காந்தி இந்த நியூஸ் கேள்விப்பட்ட உடனே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டாப் பண்ணிட்டார். ஓகேங்களா? Suspension of the non cooperation movement அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டாப் செஞ்ச போராட்டம் அல்லது நிகழ்வுன்னு கேட்டாங்கன்னா சௌரி சௌரா. அப்ப எங்க இருக்கு சௌரி சௌரா? உங்களே பார்த்திருப்பீங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. இன்னும் கரெக்டா சொல்றோம்னா எந்த மாவட்டம் கூட கேட்கலாம், எல்லாருமே படிச்சிருப்பாங்க உத்தரப்பிரதேசம். ஒரு காலத்துல இது யுனைடெட் ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மாவட்டம் கேட்டாங்கன்னா கோரக்பூர் மாவட்டம். ஓகே பாருங்க, கேள்வி இன்னும் உள்ள போகணும்னா இப்படி கூட கேட்கலாம். ஓகேங்களா? கோரக்பூர் மாவட்டம் டென்த் புக்ல இருக்குது. ஓகேங்களா? டேட்டு பாத்துக்கோங்க, எத்தனை பேர் செத்தாங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படி கேட்கிறாங்க. ஓகே, இப்ப இந்திய தேசிய காங்கிரஸுக்கு நிறைய மாநாடு நடைபெறும். நமக்கு மொத மூணு மாநாடு ரொம்ப முக்கியம். ஓகே, ஏன்னா எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு. இப்போ மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல நடைபெற்றிருக்கும். அப்ப இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்ருதீன் தியாப்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கிறார். இது ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னா, மூணாவது மாநாடு எங்க நடக்கும்? நம்ம ஊர்ல நடக்கும் ஐயா. ஓகேங்களா? மெட்ராஸ் நடக்கும். மெட்ராஸ் நடந்த முதல் மாநாடு தான் இதுதான். ஓகேங்களா? இப்ப நம்ம ஊர்ல நடந்தது, நம்ம ஊர்ல எங்க நடந்தது? மெட்ராஸ்ல மெக்கீஸ் கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஆயிரம் விளக்கு பகுதிகள் தான் அந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அந்த மாநாட்டுல அறுநூத்தி ஏழு பேர் கலந்துகிட்டாங்க. அதில் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் மெட்ராஸ் மாகாணத்தை சேர்ந்த. ஒவ்வொரு நம்பருமே முக்கியம்பா. ஓகேங்களா? சார் என்ன சார் இவ்வளவுதான் படிக்கணுமான்னு சரிச்சுக்கிட்டாதீங்க. ஓகேங்களா? அதை ரசிச்சு படிங்களேன். ஆஹ் எப்படி இது காங்கிரஸ் உருவாக்கும் போது ஃபர்ஸ்ட் மாநாட்டுல வெறும் எழுபத்தி ரெண்டு பேரு, அடுத்த மாநாட்டுல ஒரு முந்நூறு பேர் வந்துட்டாங்க, அடுத்து மூணாவது மாநாட்டுல அறுநூறு பேரு. அதுல என்ன ஹைலைட்டு? பாதிக்கு மேல நம்ம ஊருக்காரங்க, இல்ல நம்ம ஊர் பசங்க. ஓகேங்களா? மெட்ராஸ் மாவட்டத்துல மட்டுமே முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு, பாதிக்கு மேல. இந்த நம்பர் தான் சுமையோடு படிக்காதீங்க, அந்த இன்ட்ரெஸ்டா படிங்க. காங்கிரஸ்ல மெட்ராஸோடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஓகே, ஆனா தலைவர் வந்து பத்ருதீன் தியாப்ஜி முதல் இஸ்லாமிய பிரசிடென்ட். ஓகே, அப்ப இது இல்லாம காங்கிரஸ் மெட்ராஸ்ல வேற எப்பாவது மாநாடு நடந்திருக்கானா? நிறைய தடவை நடந்திருக்குப்பா. இந்தியாவுல அதிகமா காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது கல்கத்தால. ரெண்டாயிரத்துல நம்ம ஊர் தான், மெட்ராஸ் தான். ஓகே, எண்பத்தி ஏழு, அடுத்து தொண்ணூத்தி நாலு, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, சூரத் மாநாட்டுக்கு அப்புறம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஓகேங்களா, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, அடுத்து சைமன் கமிஷன் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. பாருங்க எத்தனை மாநாடு பாருங்க, மெட்ராஸ்ல மட்டுமே இவ்வளவு மாநாடு நடைபெற்றது. ஓகேங்களா, ரைட். இப்ப இந்த மாநாடு தெரிஞ்சுக்கணும், எத்தனை பேர் வந்துட்டாங்க தெரிஞ்சுக்கணும், எங்க நடைபெற்றது. ஓகேங்களா, ரைட். அடுத்து போயிடலாமா? எப்படி திருப்பி திருப்பி காங்கிரஸ் உருவாக்குனது யாரு, அது இது அதெல்லாம் தேவையில்லை. ஓகேங்களா, அதெல்லாம் படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தெரியலன்னா படிச்சுக்கோங்க தயவு செஞ்சு. திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த பேச வேணாம். All India Muslim League was formed in the year of nineteen nought six at எங்க வச்சு கேட்கிறாங்க. அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது, எந்த இடத்துல தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. அப்போ முஸ்லீம் லீக்னு தனி கட்சி, அப்போ ஐஎன்சின்னு ஒரு கட்சி இருக்கு. ஆனா அந்த கட்சி எல்லாரும் என்ன சொல்லி தெரியுமா கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, இது பிராமண கட்சி, ஃபுல்லா பிராமணர்கள் தான் டாமினன்ட். ஓகேங்களா, எல்லாருமே பிராமணர் தான். உண்மையா கோபாலகிருஷ்ண கோகலே, தாதா, அவர் தாதா பையன் வர சொல்லக்கூடாது, நம்ம நம்ம ஊர்ல ராஜாஜி, காந்தி எல்லாருமே பிராமணர்கள் தான். பிராமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. இப்போ இஸ்லாமியர்களுக்கு எங்க இடம்? இப்போ இஸ்லாமியர்களுக்கு தனி இடம் தேவைப்படுது. இதை தான் யார் யூஸ் பண்ணிக்கிட்டா? நம்மால யூஸ் பண்ணிக்கிட்டா. நம்மால தான் யாரு? பிரிட்டிஷ்காரன் யூஸ் பண்ணிக்கிட்டா. பிரித்தாளும் கொள்கை, இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரித்தாளுவதற்காக தனியா ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணு சொல்லிட்டு தூண்டி விட்டு நம்ம ஆஹ் முஸ்லீம் லீக்னு சொல்லிட்டு தனி கட்சி உருவாகுது. ஓகேங்களா, எங்க வச்சு உருவாகுது அப்படின்னு பார்த்தா டாக்கா. ஆக்சுவலா முஸ்லீம் லீக் உருவாகிறதுக்கு முன்னாடி சிம்லா அப்படிங்கிற இடத்துல ஒரு டெபுடேஷன் நடக்கும். ஓகே, சிம்லா டெபுடேஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் முஸ்லீம் லீக் வந்து தூண்டுதல் காரணமாக உருவாகும். உருவாகுனது நிறைய பேர், நவாப் சலிமுல்லா கான், ஓகேங்களா, டாக்காவுடைய நவாபு, அப்புறம் வந்து நம்ம ஆகா கான், அவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த முஸ்லீம் லீக் உருவாக்குறாங்க. தொடக்கத்துல பெரிய முகம் முகமது அலி ஜின்னா எதுவும் இருக்க மாட்டார் அங்க. ஓகேங்களா, பின் நாட்கள் தான் ஆடும். ஓகேங்களா, ரைட்டா, அடுத்து போயிடலாமா? Next All India Muslim League முடிஞ்சது. அடுத்து வந்து கேபிட்டல் சேஞ்ச். ஓகேங்களா, கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரமாக மாற்றப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா, கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு தலைமையகம் எப்போது மாற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாற்றப்பட்டது. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பிரிட்டிஷ்கார வங்க பிரிவினை போட்டானா? ஆமா, அந்த வங்க பிரிவினை எதிர்த்து என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய போராட்டம். அதுதான் சுதேசி போராட்டம். நம்ம ஊர்ல நம்ம பாட்டன் வந்து கப்பல் இறங்கி விட்டாரு. அப்ப இவ்வளவு விஷயம் இருக்குது. அப்போ இந்த சுதேசி இயக்கத்துக்காக எதிர்ப்பு, ஏகப்பட்ட எதிர்ப்பு இந்தியா ஃபுல்லா, அதுவும் வங்க பகுதியில் தான் ஏகப்பட்ட எதிர்ப்பு. அப்ப இந்த எதிர்ப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினொன்னு தான் ரொம்ப தீவிரமா இருக்கு இந்த எதிர்ப்பு. அப்ப இந்த நேரத்துலதான் இந்தியாவுக்கு லண்டன்ல இருந்து ஒரு ஐயா வராரு. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜார்ஜ் அஞ்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதாவது மன்னர் ஐந்தாம் ஜார்ஜ், இங்கிலாந்துடைய மன்னர் இந்தியாவுக்கு வராரு. அப்ப அந்த டைம்ல வங்க பிரிவினை, அது இந்த இயர்ல இந்தியாவுடைய கேபிட்டல் என்ன அப்படின்னா கல்கத்தா இருந்தது. அப்போ ராஜா வர்றதா இருந்தா எங்கதான் வருவாரு? கல்கத்தா தான் வந்து இறங்குவாரு. அங்க எப்படி சுத்தி பார்க்க வருவாருல்ல. அப்போ அங்க வரும்போது மக்கள் எல்லாம் போராட்டம் நடந்துட்டு இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால அவர் வருகையின் காரணமாக அப்போதைக்கு அப்போதைக்கு பெர்மனண்டாவே கல்கத்தாவில இருந்து டெல்லிக்கு தலைமையகத்தை மாத்துறாங்க. டெல்லிக்கு மாத்தும் போது இஸ்லாமியர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்படுற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. ஏன் டெல்லியை மாத்திரம் இஸ்லாமியர்கள்? ஆமா, போராயர்கள் டெல்லியில தான் ரூல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கு கிளப்புனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. இந்த இப்படி மாத்தின விஷயத்தை என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னா டெல்லி தர்பார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த வார்த்தை டெல்லி தர்பார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ புதிய புதிய விஷயம் கேட்கறதுனால இந்த மாதிரி வார்த்தையோட கேட்கலாம். நம்ம புக்கில் இல்லைனாலும் கேட்கலாம். இந்த பாயிண்ட் புக்கில் இருக்குப்பா. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இது ஒரு புது கொஸ்டின், தெரிஞ்சா ட்ரை பண்ணுங்க. ஓகே, நான் சொல்லிடுறேன். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என கருதப்படுபவர் யார்? அப்படின்னா கொஸ்டின் இருக்கு பாருங்க. Who was known as the heroine of Quit India movement? இந்தியாவில் நடைபெற்ற ஏகப்பட்ட போராட்டம், ஒத்துழையாமை இயக்க போராட்டம், சட்ட மறுப்பு இயக்க போராட்டம், சைமன் எதிர்ப்பு போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம், இவ்வளவு போராட்டம் இருந்தாலும் இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் ரொம்ப வித்தியாசமானதுதான், கொஞ்சம் ஸ்பெஷலானதுதான். ஏன் அப்படின்னா இருக்கிற போராட்டத்திலே ரொம்ப காங்கிரஸ் வந்து தீவிரமான சண்டை போட்டதுன்னா இந்த போராட்டம் தான். அதுல கதாநாயகி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருணா ஆசஃப் அலி இவங்களதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா கருணா சாரி கதாநாயகி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கதாநாயகி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அருணா ஆசஃப் அலி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த போராட்டத்தின் பொழுது மும்பை, ஓகேங்களா, அந்த போராட்டத்தின் பொழுது மும்பையில ஒரு டேங்க் இருக்கும். அந்த டேங்க்குக்கு மேல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கொடி ஏத்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த கொடி ஏத்துனதுனால இது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களை வந்து கதாநாயகி சொல்லுவாங்க. இவன் தான் இவங்க தூக்கி சிறையிலையும் போட்டுருவாங்க. சிறையில போட்டதுக்கு அப்புறம் அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் நிறைய கலந்துக்குவாங்க. அருணா ஆசஃப் அலி காந்தியின் தூண்டுதலாக இந்த போராட்டத்துக்கு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த கொஸ்டினும் அது தொடர்பான ஒரு கொஸ்டின் தான். எந்த மூமெண்ட் வந்து காங்கிரஸ் ரிபலியன், காங்கிரசின் கலகம் என்று அழைக்கப்படக்கூடியது. அப்போ எந்த போராட்டத்தை காங்கிரஸ் வந்து ரொம்ப தீவிரமா இறங்கி சண்டை போட்டதோ அதுதான் காங்கிரசின் கலகம். ஆமா தானே? இப்ப எந்த போராட்டம்? நான் இப்ப சொன்னதுதான் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இந்த போராட்டம் தான் ரொம்ப தீவிரமா செயல்பட்டது. ஏன்னா காந்தியர் இடத்துல கோவப்பட்டேன்னு சொல்லிட்டாரு. எப்ப செத்து போறேன்னா செத்து மடி, அதாவது ஒண்ணு செய்யலைன்னா செத்து மடின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? டூ ஆர் டைன்னு சொல்லிட்டாரு. அந்த அளவு காந்திக்கே ஒரு கோவம் இருக்கும், யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ வெள்ளையனே வெளியேறு போராட்டம் தான் காங்கிரஸ் கழகம். சட்ட மறுப்பு இயக்க போராட்டம் முப்பது நடைபெற்றிருக்கும். சைமன் கழு குழு புறக்கணிப்பு போராட்டம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நடைபெறும். ஒத்துழையாமை இயக்க போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நடைபெறும். ஓகே, இது எல்லாமே ஓரளவுக்கு சாஃப்டா தான் நடைபெறும். இது மட்டும் தான் கொஞ்சம் விராசம் நடைபெறும். ஓகேங்களா? இன்குலாப் ஜிந்தாபாத் ரொம்ப ஃபேமஸான முழக்கத்துல இது ஒரு முழக்கம்பா. ஓகேங்களா? எப்படி வந்து டூ ஆர் டை, டெல்லி சலோ, இந்த மாதிரி முழக்கங்கள்ல இன்குலாப் ஜிந்தாபாத்தும் ரொம்ப ஃபேமஸான முழக்கம். ஓகேங்களா? அப்ப இது யாருடைய குரல்? இது கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. யாருடைய குரலாக இந்து இன்குலாப் ஜிந்தாபாத் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. பகத்சிங்கோடைய குரலாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ புரட்சி ஓங்குக, அதாவது பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு.
புரட்சி ஓங்கிறதா சொல்லணும். அப்போ என்ன பகத்சிங்கோட குரல் அப்படின்னா, எதுக்காக ஃபர்ஸ்ட் பகத்சிங் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம யோசிக்கணும்ல. இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகத்சிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மார்ச் இருபத்தி மூணுல அவர் தூக்குல போடுவாங்க. எதுக்காக இவர் தூக்குல போடுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இருபத்தி மூணு வயசுல தூக்குல போடுவாங்க. இருபத்தி மூணு வயசுல தூக்குல போடுறாங்கன்னா எப்படி யோசிச்சு பாருங்க, என்ன அனுபவிச்சிருப்பாரு, என்ன வாழ்ந்திருப்பாரு, எத்தனை வயசுல இப்போ போராட்ட களத்துக்குள்ள இறங்கியிருப்பாரு. நமக்கு இன்னும் இப்ப எத்தனை வயசு ஆகுது, அந்த காலகட்டங்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க யோசிச்சு பாத்துக்கணும். ஓகே, இருபத்தி மூணு வயசுல மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தூக்கிடுறாங்க. எதுக்காக தூக்கிடுறாங்க? ஒரு ரெண்டு மசோதாக்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதை எதிர்ப்பு தெரிவிப்பதற்காகவும் இவருடைய குருவான லாலா லஜபதி ராயை கொன்றிருப்பான் ஜான் சாண்டர்ஸ், அவரை கொல்லுவதற்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த காரணத்துக்காக பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் இவங்க மூணு பேருக்கு தூக்கு தண்டனை போட்டிருப்பாங்க. தூக்கு தண்டனை போகும்போது போடும்பொழுது கழுத்துல கருப்பு துணியை போட்டு தூக்கு கயிறை மாட்டும் போது கூட என்ன சுலோகன் சொல்றாரு, இன்குலாப் ஜிந்தாபாத். பாருங்க அந்த சீனை தான் படத்துல மூவியா எடுத்து மூவியா பார்த்தாலும் நமக்கெல்லாம் வந்து ஒரு கூஸ் பூம் மூமெண்ட் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் இந்த இன்குலாப் ஜிந்தாபாத் கைதின் போது தூக்கிலிடும் போது சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து கவனிங்க. அடுத்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்திடப்பட்டது? ஓ, இது வரைக்கும் இயர் தான் படிங்க படிங்க சொன்னோம். அப்போ ஒரு சில விஷயத்துக்கு டேட்டோட படிக்கணும். திருப்பியும் சொல்லிட்டேன், பிசி எக்ஸாமுக்கே நம்ம இயர் எதிர்பார்க்கல, ஆனா இயர் வந்தது. எத்தனை இயர் வரும்? மூணு நாலு இயர் வந்ததுப்பா. ஆஹ் அநியாயம். அப்போ எஸ்ஐ எக்ஸாமுக்கு ஆல்ரெடி இயர் வரும் நமக்கே தெரியும். ஆனா இப்போ கூடுதலா டேட்டோட கேட்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ பிளாசி போர் டேட் படிக்கணும், பக்சர் போர் டேட் படிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்துல ஜாலியன் வாலாபாக் டேட் படிக்கணும். அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா சைமன் குழு எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க டேட்டு படிச்சுக்கோங்க. அப்புறம் காந்தி இர்வின் ஒப்பந்தம், பூனா ஒப்பந்தம் டேட்டு படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில டேட் மட்டும் புக்ஸ் கொடுத்துருக்கிற மட்டும் படிச்சுக்கோங்க. காந்திக்கு இர்வினுக்கு ஒப்பந்தம் போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னா ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, வட்டமேச மாநாட்டுக்காக கலந்து கொள்வதற்காக. ஓகேங்களா? அப்போ இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக தான் எல்லாரும் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. பகத்சிங்கை ரிலீஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய கதை, விட்டுருங்க. இப்போதைக்கு டேட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் இந்த ஒப்பந்தம். ஓகே, இர்வின் யாருன்னா பிரதமர். சரி, பிரதமர் தான் இந்தியாவுடைய பிரதமர். கீழ்கண்கிறது வருஷப்படுத்தி திருப்பி வருஷப்படுத்துங்க. ஓகேங்களா? அது இயர் தான். ஓகேங்களா? இப்போ வங்கப்பிரிவினை நமக்கே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்கப்பிரிவினை. ஓகேங்களா? கிலாபத் இயக்கம், ஆக்சுவலா கிலாபத் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதே தொடங்கியிருக்கும். ஆனா பத்தொன்பது இருபது தான் சொல்லணும், ஏன்னா இந்தியாக்கள் தான் இருபது தான் தீவிரம் நடைபெற்றது. சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஊருக்கே தெரியும், காங்கிரஸ் கட்சி ரெண்டாக பிளவுற்றது சூரத் பிளவு. ஓகேங்களா? ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா இயர்ஸ். ஓகேங்களா? இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒவ்வொரு இயரையும் கால வரிசைப்படுத்தணும். அப்போ ஃபர்ஸ்ட் வங்க பிரிவினை ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவதுனா சூரத் பிளவு நாலு. ஓகேங்களா? இதை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணலாம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு மாட்டிக்கிட்டு. அப்ப அடுத்து சார் ரெண்டுமே நம்ம புக்கு படி இருபது, இது இருபது தான். எது சார் ஃபர்ஸ்ட் போட? லாஜிக்கா யோசி. கிலாபத் இயக்கம் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் ஒத்துழையாமை இயக்கமே நடைபெற்றது. அப்ப கிலாபத் இயக்கம் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் ஒத்துழையாமை இயக்கம். இதுதான் திங்கிங். ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணா இங்கதான் அவுட் ஆயிருது. ஓகேங்களா? புரிஞ்சு படிக்கணும்னா ஒத்துழையாமை இயக்கம் ஏன் நடைபெற்றது? காந்தி அப்பவே சொன்னார், கிலாபத் இயக்கம் நல்ல ஒரு மூவ்மெண்ட், அந்த மூவ்மெண்ட் வச்சு ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணா யோசிச்சு வச்சிருந்தாரா? அப்ப கிலாபத் இயக்கத்துக்கு அப்புறம் தான் அது. ஓகேங்களா? லாஜிக்கா யோசிச்சு தான் ஆன்சர் பண்ணணும். புரிதல் வேணும், புரிதல் வேணும். ஓகேங்களா? One four three two one four three two ஆமா, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ரைட்டா கால வரிசைப்படுத்துங்க. அடுத்து கொஞ்சம் ஹரிஜன் பத்திரிகை யார் துவங்கினா? அருமையான கொஸ்டின். பத்திரிகைகளை தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க ஐயா. ஓகேங்களா? ஏகப்பட்ட பத்திரிகை இருக்குது, அவங்க துவங்கிட்டு போயிட்டாங்க, நமக்கு வந்து படிக்கிறோம், இருந்தாலும் நல்லதுதான். ஓகேங்களா? அப்போ ஹரிஜன்கிற பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா காந்திஜியுடைய பத்திரிகை. காந்தி அம்பேத்கரும் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் காந்தி கிட்ட ஒரு சில மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றம் காந்தி எங்கு கொண்டு கூட்டிட்டு போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உதவி பண்ணுவதற்காக கூட்டு போனது. அந்த வரிசையில தான் ஹரிஜன் என்கிற பத்திரிகையை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பத்திரிகை தான் அந்த ஹரிஜன் பத்திரிகை. ஓகேங்களா? ரைட்டா? மேற்படி காந்தியின் பத்திரிகை நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யங் இந்தியா, இந்தியன் ஒப்பீனியன், அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நவஜீவன், இது எல்லாமே பாத்தீங்கன்னா காந்தியுடைய பத்திரிகை. மேற்படி வேற பாத்தீங்கன்னா நம்ம அம்பேத்கருடைய பத்திரிகை லாஸ்ட் இயர் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், மூக் நாயக். அம்பேத்கருடைய பத்திரிகை வந்து மூக் நாயக் பத்திரிகை. ஓகேங்களா? அடுத்து நம்ம Annie Besant Young India, sorry New India Commonwealth, Annie பெசன்டுடைய பத்திரிகை. அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஃபேமஸ் ஆனது மராத்தா கேசரி, அதான் உங்களுக்கே தெரிஞ்சு விட்டுருங்க, திருப்பி பேச வேணாம். வித்தியாசமான பத்திரிகை அல் ஹிலால் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோடைய பத்திரிகை அல் ஹிலால். சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, யாருடைய பிறந்த நாளை தேசிய பிறந்தநாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது? திருப்பி சொல்றேன், நேஷனல் எஜுகேஷன் டே. டக்குன்னு தேசிய கல்வி நாள் பார்த்தோன்னா ஐயா நம்ம காமராஜர் ஆப்ஷன் ஏ டக்குன்னு போட்டு வந்துருவேன். இதான் உங்கள்கிட்ட கெட்ட பழக்கம். ஓகேங்களா? நல்லா யோசிச்சு பாரு, நம்ம காமராஜர் ஐயாவுடைய பிறந்தநாள் நம்ம என்னவா கொண்டாடுறோம்? தேசிய சரி மாநில கல்வி வளர்ச்சி நாளா தான் கொண்டாடுறோம். கல்வி நாள் கிடையாது. கல்வி நாள் வேற, கல்வி வளர்ச்சி நாள் வேற. அதையும் தாண்டி இங்க என்ன வார்த்தை இருக்கு? தேசியங்கிற வார்த்தை இருக்கு. அப்போ தேச லெவலில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் தான் பேசணும். ஓகே, அது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் ஆப்ஷன் ஏழே காமராஜர். டக்குன்னு கை அங்கதான் போகும். நான் சொல்றேன், எப்பவுமே நாலு ஆப்ஷன் வச்சா நாலு ஆப்ஷன் தயவு செஞ்சு பாரு. பார்த்தா குழப்புனா கூட பரவாயில்ல, குழப்புனாதான் தெளிவாகும். ஓகேங்களா? குழம்பாம தெளிவாக முடியாது. அப்போ யாரு தேசிய கல்வி நாள் ஃபர்ஸ்ட் எப்போ கொண்டாடுறாங்க? நவம்பர் பதினொன்னு கொண்டாடுறாங்க தேசிய கல்வி நாள். யாருடைய பிறந்த நாள்? அபுல் கலாம் ஆசாத்துடைய பிறந்த நாள். அபுல் கலாம் ஆசாத்து என்னவா இருந்தாலும் ஏன் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடுறாங்க? இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் கல்வித்துறை அமைச்சர், மத்திய அரசாங்கத்துல முதல் விடுதலைக்கு பின்பு உருவாக்கப்பட்ட அமைச்சகத்துல முதல் கல்வித்துறை அமைச்சர், எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தவர் அபுல் கலாம் ஆசாத் தான். அவருடைய பிறந்த நாள் தான் கொண்டாடுறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அருமையான கொஸ்டின். கட்சி பேர் பொறுத்துக்க, கீழே ஆப்ஷன் அப்புறம் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப கட்சி பேரு, அந்த கட்சி சம்பந்தமா யார் இருக்கா, அது இதெல்லாம் நல்லா படிக்க வேண்டிய கொஸ்டின், இப்படிதான் படிக்கணும். ஓகேங்களா? அதுக்குதான் இப்போ இதெல்லாம் ஐயோ கேள்விப்பட்டதே இல்லையே, பயப்படாத, தெரிஞ்சது மட்டும் பாரு. பொறுத்து சொல்லிருக்கேன். சுயராஜ்ய கட்சி, வா ஊருக்கே தெரியும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, ஐயா நம்ம கட்சி. ஓகேங்களா? அப்ப ஈஸியா தெரியும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் எலிமினேட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன் டூ த்ரீ போடல, ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சுயராஜ்ய கட்சி பார்க்கலாமா? சுயராஜ்ய கட்சி ஐயா யாரு? நம்ம ஐயா நேருவோடைய அப்பா. ஓகேங்களா? மோதிலால் நேரு. அப்புறம் ரெண்டு போடு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, நம்ம அண்ணாச்சி சுபாஷ் சந்திர போஸ் நாலு. அடுத்து கதர் கட்சி, டுவெல்த் புக்கை படிச்சிருந்தா தெரியும், இல்லைன்னா கூட பரவாயில்ல. சுதந்திரா கட்சி தெரிஞ்சுக்கணும், ராஜாஜியோட கட்சி சுதந்திரா கட்சி. ஓகேங்களா? கதர் கட்சி பார்த்தீங்கன்னா மோகன் சிங் பக்னா. ஓகேங்களா? அப்ப three one two four, three one two four. ஓகேங்களா? தெளிவா படிச்சுக்கோ. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கட்சி இருக்கு. ஓகேங்களா? Three one two four option இருக்கா பார்க்கலாமா? Three one two four option D. ஓகேங்களா? அடுத்து போயிடலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பதினஞ்சாவது கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரஸ் தலைவரானார்? இது பெரிய சண்டையான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல காந்தி கை காமிச்சவர் தான் சுபாஷ் சந்திர போஸ். எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிட்டாரு. ஓகேங்களா? ஆனா அடுத்த வருஷம் காந்தி வேற ஒரு ஆள் சொல்றாரு. ஓகேங்களா? வேற ஒரு ஆள் நிக்க வைக்கிறாரு. அவர் தான் யாருன்னா பட்டாபி சித்தராமையா. அப்ப அவர் தான் நிக்க வைக்கிறாரு. ஆனா அதை அவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சிக்காக நம்ம ஒரு பேர் தான் சுபாஷ் சந்திர போஸ் நிக்கிறாரு முப்பத்தி ஒன்பதுல. ஆனா மக்கள் மக்கள் கிடையாது, காங்கிரஸ் கட்சி யாருக்கு ஆதரவா இருந்ததுன்னா சுபாஷ் சந்திர போஸ் ஆதரவா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமா வந்து காந்தி சொன்னவர் பேர் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு. இதனால கோவப்பட்டாரு காந்தி. உடனே சுபாஷ் சந்திர போஸ் இறங்கி வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அது ஒரு பெரிய கதை. ஓகே, அப்போ எதிர்த்து போட்டியிட்டவர் பட்டாபி சித்தராமையா. ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்ப இது செஷன் எங்க நடந்தது? ஃபர்ஸ்ட் ஹரிபூரா, ரெண்டாவது திரிபுரி. அப்ப இந்த கதை வந்து திரிபுரி நடைபெறும். ஓகே, அடுத்து பாருங்க, அமர் சோனா பங்களா அப்படிங்கிற ஒரு வங்காள தேசிய கீதத்தை இயற்றியவர். உலகத்திலேயே ரெண்டு தேசிய கீதத்தை, ரெண்டு நாட்டுக்கான தேசிய கீதத்தை எழுதிய ஒரே ஆள்னா ரவீந்திரநாத் தாகூர் தான். ஓகே, நம்ம இந்தியாவின் தேசிய கீதத்தை எழுதியவரும் ஜனகணமன, அதை எழுதிய ஒரு இவர் தான். வங்காள தேசத்துடைய தேசிய கீதமான அமர் சோனார் அல்லது சோனா பங்களா அப்படிங்கிற ஒரு தேசிய கீதம் இருக்கு. அதை எழுதியதும் யார் தான்? ரவீந்திரநாத் தாகூர் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, அருமையான கொஸ்டின், அருமையான கொஸ்டின். ஓகேங்களா? டென்த்து புக்கில் கொஞ்சம் தகவல் இருக்கு, டுவெல்த்து புக்கில் டீட்டெயில்டா இருக்கும். ஓகேங்களா? நல்லா சூப்பரா படிக்கலாம், அதெல்லாம் அனுபவிச்சு படிங்க. ஓகேங்களா? சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை எவ்வளவு? ஓகேங்களா? போன இந்த வருஷம் கூட ஒரு எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம்ல. ஓகேங்களா? இப்போ சுதேசி நீராவி கப்பல்னா நம்ம வஉசி உருவாக்குனது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி. எங்கிட்டு எங்க? தூத்துக்குடியிலிருந்து நம்ம கொழும்புக்கு. ஓகேங்களா? கொழும்புக்கு பிரிட்டிஷ்காரன் உருவாக்குன கப்பலை விட நம்ம கப்பல்ல போகணும்னு சொல்லிட்டு உருவாக்குனாரு வஉசி. இப்போ வஉசி அதுல கொஞ்சம் பங்குல போட்டாரு. ஆனா அவரால் மட்டும் உருவாக்க முடியாது. மொத்தமா பத்து லட்சம் ரூபா அந்த கம்பெனியுடைய மதிப்பு. யோசிச்சு பாருங்க, நூறு வருஷம் முன்னாடி பத்து லட்சங்கிறது பல கோடிக்கு மதிப்பு இன்னைக்கு ரேட்ல. ஓகேங்களா? அப்ப பத்து லட்சம் ரூபாய் இது தொகை. இதை ஷேர்ஸா பிரிக்கணும். ஏன்னா எல்லாரும் வந்து இதுல பங்குல முதலீடு போடணும்ல. அப்ப எத்தனை ஷேரா பிரிச்சாரு? நல்லா கவனிச்சுக்கோ. எத்தனை ஷேரா பிரிச்சிருக்காருன்னா நாற்பதாயிரம் ஷேரா பிரிக்கிறாரு. ஓகேங்களா? ஒரு பங்குகளுடைய விலை இருபத்தஞ்சு ரூபா, பெருக்குனா பத்து லட்சம் வந்துடும். ஓகேங்களா? ரைட்டா கவனிச்சுக்கோ. ஓகேங்களா? மொத்த ஷேர் நாற்பதாயிரம், ஒரு பங்கோட விலை இருபத்தஞ்சு, மொத்தம் பத்து லட்சம் ஷேர் வந்துடும். ஓகேங்களா? அப்ப இந்த ஷேர்ஸ் அதிகமா வாங்கினது யாரு? அதுவும் கொஸ்டின் பாரு, ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கொஸ்டின். அப்ப அதிகமா வாங்கினது யாரு? டக்குன்னு வஉசி போட்டக்கூடாது. மதுரையை சேர்ந்த பாண்டித்துரை தேவர். ஓகேங்களா? இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் அரசர். இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமா ஷேர்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா கடைசி ஐயோ பாவம், இந்த கம்பெனி என்னதான் போச்சு, லாஸ்ட்ல தான் போச்சு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கப்பல் விடுறதை பார்த்துட்டு பிரிட்டிஷ்காரன் விலை கம்மியா விட்டான், நம்மளும் விலை கம்மியா விட்டோம். அப்புறம் வந்து அவன் இன்னும் கொஞ்சம் விலை கம்மியா விடும் போது நம்ம வஉசி வந்து இந்தியர்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி விட்டாரு. ஃப்ரீன்னு சொன்னாலே லாஸ்ட்ல தான் போகும், லாஸ் ஆகி போச்சு. ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டின் திலகர், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டின் திலகர், தென் தென்னிந்தியாவின் காந்தி, கருப்பு காந்தி, மதுரை காந்தி. ஓகேங்களா? ஆஹ் அது பிறகு என்ன, எல்லை காந்தி, இந்த மாதிரி வசனம் எல்லாம் பார்த்து தமிழ்நாட்டின் திலகர்னா யாருடைய சிஷ்யர்? ஓகேங்களா? யாருடைய சிஷ்யர் வந்து பாத்தீங்கன்னா திலகருடைய சிஷ்யர் யாரோ அவர் தான் தமிழ்நாட்டின் திலகர். அப்ப யாரு? வஉசி. ஓகே, வஉசி சிதம்பரம் தான் தமிழ்நாட்டின் திலகர். அப்போ அந்த வஉசியுடைய குரு தான் திலகர். இப்ப நிறைய பேருடைய குரு படிக்கணும். காமராஜர் குரு ஊருக்கே தெரியும், சத்தியமூர்த்தி. காந்தியின் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. சுபாஷ் சந்திரபோஸுடைய குரு சி ஆர் தாஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வஉசிக்கும் பாரதியாருக்கும், ஓகேங்களா, ரெண்டு பேருக்கும் குரு யாரு தான்? நம்ம திலகர் ஐயா தான். ஓகேங்களா? அடுத்து வந்துருங்க. அடுத்து ஆகஸ்ட் நன்கொடை ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல முதலாம் உலக போர் நடந்த அடுத்த, சரி இரண்டாம் உலக போர் நடந்து முடிஞ்ச அடுத்த வருஷத்துல ஆகஸ்ட் நன்கொடை, ஆகஸ்ட் ஆஃபர் கொடுப்பாங்க. அறிவிச்சது யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, அப்ப லாஜிக்கா எலிமினேட் பண்ணணும். படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணலாம். லாஜிக்கா எலிமினேட் பண்ணா நமக்கே தெரியும் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர் தான் எப்போ வருவார்? நாற்பத்தி ஏழு விடுதலை குடிச்சது அவர் தான், அடிச்சு விட்டுரு. ஓகேங்களா? அடுத்து மிண்டோ. மிண்டோனா நம்ம நம்ம டக்கு ஞாபகம் வருது என்னது? மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல படிச்சிருப்போம். அப்ப இவர் வர மாட்டார். ஒன்பது நாற்பது எவ்வளவு பெரிய கேப் வரும். ஓகேங்களா? இப்போ வேவலா லின்லித்கோ. இப்போ வேவல் அதிகமா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அவரும் கிட்டத்தட்ட அதே வருஷத்துலதான் என்ன படிச்சிருப்பீங்கன்னா வேவல் திட்டத்தை படிச்சிருப்பீங்க நாற்பத்தி அஞ்சு. அப்ப அவரும் கிடையாது. எலிமினேட் பண்ணா இல்ல படிச்சிருந்தா அப்படின்னு தெரிஞ்சிருந்தா லின்லித்கோ பிரபு தான் ஆகஸ்ட் நன்கொடையை அறிவிச்சிருப்பாங்க. அது இந்த என்னது டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்துதான் கிரிப்ஸ் தூதுக்குழு நடக்கும். அடுத்து வல்லவ பாய் கிடையாது, வல்லபாய். ஓகேங்களா?
வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? ஓகே, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ட பேர் இருக்குல்ல, நேதாஜி, சர்தார், ஓகேங்களா, தேச தந்தை, அந்த மாதிரி இந்த சர்தாருங்கிற பட்டம் இவருக்கு எப்போ கொடுத்தாங்க, எந்த போராட்டத்துல கொடுத்தாங்க? ஓகேங்களா, அப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குஜராத், பட்டேலும் குஜராத் தான். குஜராத்ல ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்துக்காக தான் கொடுத்தாங்க. குஜராத்ல டக்குன்னு எல்லாரும் கேதான் போட்டக்கூடாது. ஓகேங்களா, கேதாதான் கேதாதான் போராட்டம் நடக்கும்போது இவரெல்லாம் கொஞ்சம் இளம் வயசு தான். ஓகேங்களா, பர்தோலி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, அந்த போராட்டத்துல காந்தி அவங்க கலந்துக்குவாங்க. அப்ப இவருக்கு தான் வந்து பெண்கள் எல்லாரும் சேர்ந்து சர்தார் அப்படிங்கிற பெண் சாரி விவசாயிகள் எல்லாருமே சேர்ந்து சர்தார்ங்கிற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க வல்லபாய் பட்டேலுக்கு. ஓகேங்களா, ரைட். லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின், நீங்க கமெண்ட் பண்ண வேண்டியது. ஓகேங்களா, ஆத்திக இந்தியாவின் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தை சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யாருங்கிறத ஆப்ஷன் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. கிளாஸ்ல ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கிறேன், அந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நேதாஜியின் குரு யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டின் உங்களுக்கு வந்து மூன்றாவது காங்கிரஸ் மாநாட்டுல மொத்தம் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, அதுல மெட்ராஸ் மாகாணத்துல இருந்து எத்தனை பேர், அதை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர்ஸ் முக்கியம் சொல்லியிருக்கேன், கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாலாவது மூணாவது கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் நடந்ததுல அதோடைய இயர் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஈஸியான கொஸ்டின் தான், இயர் ஈஸி தான், கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், வட்டமேசை மாநாடு எதுக்காக நடைபெற்றதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எதுக்காக நடத்துறாங்க வட்டமேசை மாநாடு கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின்ல வந்து உங்களுக்கு சாரதா சதன் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை எந்த ஆண்டு யார் உருவாக்குனாங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். Thank you.